எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று நடைபெற்ற வேலைநிறுத்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றியளித்துள்ளது. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று நடைபெற்ற போராட்டங்களில் நாடு முழுவதிலும் ஐந்து லட்சம் பேர் கலந்து கொண்டதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரான்சில் நடைபெற்ற செப்டம்பர் பதினெட்டு பெரும் போராட்டத்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் திரண்டமை பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளன. செப்டம்பர் பதினெட்டில் பத்து லட்சத்துக்கும் அதிகமானோர் வீதிகளில் இறங்கி போராடியதால் Paris உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பதற்ற நிலை தோன்றியது. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு வேலை நிறுத்த போராட்டம் தலைநகர் பாரிஸில் உச்சக்கட்ட பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. France நாடு முழுவதும் மேக்ரோ பதவி விலகு, மேக்ரோ டெமிஷியோன் கோஷம் செப்டம்பர் பதினெட்டு அன்று ஓங்கி ஒலித்தது. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை தொண்ணூறு வீதமான மருந்தகங்கள் மூடப்பட்டன.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகூர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று நடைபெற்ற வேலைநிறுத்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அளித்துள்ளது. போராட்டத்தில் பத்து லட்சத்துக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris இல் ஒரு லட்சம் வரையிலானவர்கள் போராட்டத்தில் இணைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. போக்குவரத்து, கல்வி, மருத்துவம், பொது சேவைகள் உள்ளிட்ட பல துறைகள் செப்டம்பர் பதினெட்டு போராட்டத்தால் பாதிக்கப்பட்டன. Paris இல் போக்குவரத்து சேவைகள் மிகவும் பாதிப்படைந்தன. மெட்ரோ, ஏரியர் பஸ்கள் குறைந்த அளவிலேயே இயங்கியுள்ளன. பாடசாலைகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், மருந்தகங்கள் போன்றவையும் மூடப்பட்டிருந்தன. சில இடங்களில் குறைந்த அளவில் செயல்பட்டன. போராட்டம் அமைதியாக நடைபெற வேண்டும் என அரசியல் தலைவர்கள் வலியுறுத்தியிருந்தனர். இதனையே தொழிற்சங்கங்களும் வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் பதினெட்டு போராட்டம் பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டிய லூக்கர்னு அறிவித்த வரவு செலவு திட்டங்களுக்கு எதிரானது. இதில் பொதுமக்களின் வாழ்வாதாரம், வேலைவாய்ப்பு, சமூக நல திட்டங்கள் போன்றவற்றில் ஏற்படும் மாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று நடைபெற்ற போராட்டங்களில் நாடு முழுவதிலும் ஐந்து லட்சம் பேர் கலந்து கொண்டதாக France உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த போராட்டங்களின் பொழுது நாடு முழுவதும் முன்னூற்று ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் நூற்று முப்பத்தி நான்கு பேர் காவலில் வைக்கப்பட்டனர். இதனை உள்துறை அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த போராட்டம் பல்வேறு தொழிற்சங்கங்களின் கூட்டாக நடத்தப்பட்டது. தொழிலாளர்களின் உரிமைகள், சம்பள உயர்வு, சமூக நீதி போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. போராட்டங்கள் காரணமாக சில நகரங்களில் போக்குவரத்துக்கள் பாதிப்படைந்தன. பொதுமக்கள் தங்கள் பயணங்களை முன்கூட்டியே திட்டமிடுமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த போராட்டங்கள் பிரான்சில் தொடர்ந்து நடைபெற்று வரும் சமூக மற்றும் பொருளாதார மாற்றங்களுக்கு எதிரான எதிர்ப்புகளின் ஒரு பகுதியாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் நடைபெற்ற செப்டம்பர் பதினெட்டு பெரும் போராட்டத்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் திரண்டமை பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளன. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு பெரும் போராட்டத்தில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் இணைந்து கொண்டன. இந்த போராட்டத்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டதாக சேஜேதே தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது.
Paris இல் பொது போக்குவரத்து சேவைகள் எதிர்பார்த்தபடி பாதிப்படைந்தன. பிரான்சில் பலரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக உள்ளதாக எலாப் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போராட்டக் குழுவில் நூற்றுக்கணக்கான குண்டர்கள் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போராட்டக்காரர்கள் Paris இன் நேஷியோ சதுக்கத்தில் போலீசாரை நோக்கி பொருட்களை வீசியதால் போலீசார் கண்ணீர் புகை மற்றும் குறுகிய தாக்குதல்களால் பதிலடி கொடுத்திருந்தார்கள்.
அது வரைக்கும் மாமி வந்துட்டா.
என்னோட வேற பொரியலே.
அவங்க பொடியங்கள் என்ன வந்து தூக்கிண்டு போவாங்க.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டை ஒரே வாரத்தில் இரண்டாவது தடவையாக முடக்கிய மாபெரும் போராட்டம் நாடு முழுவதும் பதற்ற நிலையை ஏற்படுத்தியுள்ளது. முன்னூற்று ஒன்பது கலகக்காரர்கள் கைதாகியுள்ளனர். பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு அன்று நடைபெற்ற மாபெரும் வேலை நிறுத்தம் மற்றும் கண்டன பேரணிகளால் நாடு ஸ்தம்பித்தது. அரசின் சிக்கன நடவடிக்கைகளை கண்டித்து தொழிற்சங்கங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று பத்து லட்சம் வரையான மக்கள் வீதிகளில் இறங்கி போராடியதால் Paris உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பதற்ற நிலை தோன்றியது. செப்டம்பர் பத்தாம் தேதி நடைபெற்ற அனைத்தையும் முடக்குவோம் போராட்டத்தை விட செப்டம்பர் பதினெட்டு போராட்டம் மிக பெரும் எழுச்சியுடன் காணப்பட்டது. தொடருந்து சேவைகள் பாதியாக குறைவடைந்தன. மூன்று ஆசிரியர்களில் ஒருவர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதால் பாடசாலைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. மருந்தகங்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு வேலை நிறுத்த போராட்டம் தலைநகர் Paris இல் உச்சக்கட்ட பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாடளாவிய ரீதியில் நடைபெற்ற செப்டம்பர் பதினெட்டு போராட்டத்தை கட்டுப்படுத்த எண்பதாயிரம் காவல்துறையினரும் துணை இராணுவ படையினரும் குவிக்கப்பட்டிருந்தார்கள். சொந்த கவச வாகனங்கள், தண்ணீர் பீரங்கிகள் என்பன பாதுகாப்பு பணிக்கு கொண்டுவரப்பட்டிருந்தன. ட்ரோன்கள் மூலம் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. நாடு முழுவதும் நடைபெற்ற கைது நடவடிக்கைகளில் Paris இல் மாத்திரம் இருபத்தொரு பேர் வரை கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களில் பதினாறு பேர் காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் France காவல்துறை தெரிவித்துள்ளது. ஊர்வலத்தின் தொடக்கத்தில் சில பதற்றமான சூழல்கள் நிலவிய பொழுதும் பெரிய மோதல்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் Paris இல் மாத்திரமன்றி பிரான்சின் ஏனைய முக்கிய நகரங்களிலும் நடைபெற்றிருந்தது. தூலோஸ், லீல், ரேன், மொம்பிலியே நகரங்களில் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முறுகல் நிலை காணப்பட்டது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
France நாடு முழுவதும் மேக்ரோ பதவி விலகு, மேக்ரோ டெமிஷியோன் கோஷம் செப்டம்பர் பதினெட்டு அன்று ஓங்கி ஒலித்தது. France செப்டம்பர் பதினெட்டு போராட்டத்தில் ஒரு லட்சத்து பத்தாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டார்கள். இதனை மாணவர் சங்கம் அறிவித்துள்ளது. மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் இருந்தே மேக்ரோ டெமிஷியோன் மேக்ரோ பதவி விலகு கோஷம் எழுந்தது. பதினோரு வீத அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள். கடந்த வார போராட்டத்தை விட செப்டம்பர் பதினெட்டு போராட்டம் மிக பெரிதாக அமைந்ததை அரசு தரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளது. தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஓரணியில் திரண்டிருப்பதால் பிரான்சில் அரசியல் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டில் மருந்தகங்கள் செப்டம்பர் பதினெட்டு பெரும் போராட்டத்தில் பங்கெடுத்துள்ளன. பிரான்சில் செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை தொண்ணூறு வீதமான மருந்தகங்கள் மூடப்பட்டன. மருந்தக உரிமையாளர்கள் அரசின் புதிய நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அரசின் இந்த நடவடிக்கை மருந்தகங்களின் வருவாயில் பெரும் குறைவை ஏற்படுத்தும் என்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. France அரசு அறிமுகப்படுத்தியுள்ள ஒரு புதிய ஆணை மருந்தகங்களின் வருவாயில் நாற்பதாயிரம் யூரோ வரை இழப்பை ஏற்படுத்தும் என்று மருந்தக உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதனால் அவர்கள் பெரும் நிதி நெருக்கடிக்கு ஆளாக நேரிடும் என்று அஞ்சுகின்றனர். செப்டம்பர் பதினெட்டு போராட்டம் காரணமாக நாட்டில் உள்ள தொண்ணூறு வீதமான மருந்தகங்கள் மூடப்பட்டிருந்தமை பிரான்சில் மருந்தக துறையில் நடந்துள்ள மிகப்பெரிய போராட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. Paris அம்வலித் பகுதியில் பெரும் திரளான மருந்தக உரிமையாளர்கள் கூடியிருந்தார்கள். மருந்தகங்களின் வருவாய் குறைவதற்கு முக்கிய காரணம் அரசின் மருந்துகளின் விலை நிர்ணயம் மற்றும் மருந்தகங்களுக்கு வழங்கப்படும் நிதி உதவிகளில் மாற்றங்கள் ஆகும். இதனால் மருந்தகங்கள் தங்கள் சேவைகளை தொடர்ந்து வழங்குவதில் சிரமம் ஏற்படும் என்று மருந்தக உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். அரசு இந்த நடவடிக்கைகளை திரும்பப் பெற வேண்டும் அல்லது மருந்தகங்களின் நிதி நிலைமையை பாதுகாக்கும் வகையில் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று மருந்தக உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்கள் தங்கள் அன்றாட மருந்துகள் மற்றும் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் செப்டம்பர் பதினெட்டு அன்று சிரமமடைந்தார்கள்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.